Hello viewers, நாங்கள் இந்த சீரிஸில் aptitude exam, grade five scholarship exam, job selections எக்ஸாமில் கேட்குற ஐக்யூ நுண்ணறிவு கேள்விகள், இடம்பெற்ற கடந்த கால வினாத்தாள் எல்லாத்தையுமே கலந்துரையாட்டு வரோம். நான் விபூஷன், நான் யூனிவர்சிட்டி ஆஃப் மொரட்டுவில் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அண்ட் மேனேஜ்மெண்ட் படிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு பேப்பர் எக்ஸ்பிளனேஷனையும் மிஸ் பண்ணிடாமல் பார்க்குறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சரியாக நடுப்பக்கத்தில் இணைக்கும் கம்பியை பயன்படுத்தி ஆக்கப்பட்ட நாற்பது பக்கங்களை கொண்ட அப்பியாச புத்தக புத்தகத்தில் பதினஞ்சாம் பதினாறாம் பக்கங்களுக்குரிய வில் உரிய தாள்கள் முழுமையாக கிழித்து அகற்றப்படும் போது அதனுடன் புத்தகத்திலிருந்து கழன்று விடக்கூடிய மூன்று தாள்களுக்குரிய இரண்டு பக்கங்களும் அவை. சரியா? ஒரு இருபது தாள் ஒரு பக்கத்திலேயும் இன்னொரு இருபது தாள் இன்னொரு பக்கத்திலேயும் இருக்கும். அப்போ என்ன நடக்க போகுது? இருபது இருபத்தொன்று, இதுதான் நடுப்பக்கமாக இருக்க போகுது. சரியா? அப்போ இதுலேருந்து எங்கே வருது? பத்தொன்பது, பதினெட்டு, பதினேழு, பதினாறு, பதினஞ்சு. சரியா? எங்கேருந்து? இதுலேருந்து ஒன்று ரெண்டு மூன்று நாலாவது. சரியா? அப்போ இதுலேருந்து நாலாவது அன்றைக்கு என்ன வருது? இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு. ஒன்று ரெண்டு மூன்று நாலு, இருபத்தஞ்சாம் பக்கம். சரியா? மற்றது இருபத்தாறாம் பக்கம். இது இப்படித்தான் செய்யணுமா? ஆ, இப்படியா செய்யணும்? உனக்கு என்ன தெரியுது? நாற்பது பக்கம்டா இருபது இருபதா பிரிய போது, நடுவில் இருபதாம் பக்கம் பெறப்போகுது, அங்கால இருபத்தோராம் பக்கம் இருபத் இருபதும் இருபத்தொன்னும் பெறப்போன்றது விளங்கிட்டு. சரியா? வாகன தரிப்பிடம் ஒன்றில் உள்ள முச்சக்கர வண்டிகளிலிருந்து துவிச்சக்கர வண்டிகளிலிருந்து மொத்த எண்ணிக்கை முப்பத்தைந்து ஆகும். அவற்றின் சில்லுகளின் மொத்த எண்ணிக்கை தொண்ணூற்றைந்து ஆகும். அங்குள்ள துவிச்சக்கர வண்டிகளின் எண்ணிக்கை ஆறு. துவிச்சக்கர வண்டியை எக்ஸ் என்று எடுப்பேன், முச்சக்கர வண்டியை ஒய் என்று எடுக்கிறேன். அவன் எண்ணிக்கை முப்பத்தஞ்சு. துவிச்சக்கர வண்டியை எக்ஸ் என்று எடுத்துறேன், அப்போ சிலிண்டர் எண்ணிக்கை ரெண்டு எக்ஸ். முச்சக்கர வண்டியை ஒய் என்று எடுத்துறேன், அப்போ சிலிண்டர் எண்ணிக்கை மூன்று ஒய். அப்போ இது தொண்ணூத்தஞ்சு. துவிச்சக்கர வண்டியின் எண்ணிக்கை இருபத்தஞ்சுன்னு எடுத்தால் இருபத்தஞ்சி ரெண்டு ஐம்பது, இது பத்து, எண்பது வராது. துவிச்சக்கர வண்டியின் எண்ணிக்கை பத்துன்னு எடுத்தால் அது இருபத்தஞ்சி, இருபத்தஞ்சி மூன்று எழுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு பன்னிரெண்டு இருபது, எழுபத்தஞ்சு இது தொண்ணூத்தஞ்சு. சரியா? இப்படிலாம் எழுத முடியல, மைண்டால் யோசிக்கலாம். சரியா? டக் டக்குன்னு யோசிக்கலாம், ஒரு நிமிஷம் காணும். பத்து துவிச்சக்கர வண்டி பத்தா, பத்து ரெண்டு எத்தனை இருபது, பத்துண்டா அங்கே முப்பத்தஞ்சுண்டா இருபத்தஞ்சி, இருபத்தஞ்சி மூணு எழுபத்தஞ்சி, எழுபத்தஞ்சு இருபதும் ஓகே தொண்ணூத்தஞ்சு. இப்படி டக்குன்னு யோசிச்சு போடும். பழக்கடை ஒன்றில் இருந்த பழங்களின் மாம்பழம் ஒன்றின் விலையை விட ஆப்பிள் பழத்தின் விலை அதிகமாகவும், ஆப்பிள் பழம் ஒன்றின் விலையை விட அன்னாசி பழத்தின் விலை அதிகமாகவும், கொய்யா பழத்தின் விலையை விட மாம்பழத்தின் விலை கூடுதலாகவும், கொய்யா பழத்தின் விலையை விட ரம்புட்டான் பழத்தின் விலை குறைவாகவும் காணப்பட்டது. எனின் விலை குறைந்ததிலிருந்து கூடியது வரை ஒழுங்குபடுத்தினால் வருவது. சரியா?
மாம்பழம் ஒன்றின் மாம்பழத்தை விட ஆப்பிள் பழத்தின் விலை அதிகமாக. மாம்பழத்தை விட ஆப்பிள் ஆப்பிள் பழம் ஒன்றின் விலையை விட அன்னாசி பழத்தின் விலை அதிகமாக. ஆப்பிளை விட அன்னாசி பழத்தின் விலை அதிகமாக. கொய்யா பழத்தை விட மாம்பழத்தின் விலை கூடவாம். கொய்யாவை விட மாம்பழம் கூடவாம். கொய்யா பழத்தின் விலையை விட ரம்புட்டானின் விலை குறைவாம். கொய்யாவை விட ரம்புட்டான் விலை குறைவாகவும் காணப்பட்டார். இனி விலை குறைந்ததுலேருந்து கூடிந்த வரை ஒழுங்குபடுத்தட்டாம். சரியா? மாம்பழத்தை விட ஆப்பிள் கூட. இங்கே மாம்பழத்தை விட ஆப்பிள் குறைவாக இருக்குது. அப்போ இந்த விட பிள்ளை மாம்பழத்தை விட ஆப்பிள் கூட ஓகே வரலாம். ஆப்பிளை விட அன்னாசி கூட, ஆப்பிளை விட அன்னாசி கூட, இதுவும் அந்த விதத்துலேயும் பிள்ளை. ஆப்பிளை விட அன்னாசி கூட, இது ஓகே. கொய்யா பழத்தை விட மாம்பழம் கூட, கொய்யாவை விட மாம்பழம் கூட, கொய்யாவை விட மாம்பழம் கூட, கொய்யாவை விட இந்த ரெண்டும் அதுலேயும் ஓகே. கொய்யாவை விட ரம்புட்டான் குறைய, கொய்யாவை விட ரம்புட்டான் குறைய, இங்கே கொய்யாவை விட ரம்புட்டான் கூடன்னு இருக்கு. அப்போ சரியான விட மூன்று. இப்படி தட்டிட்டு போடுங்க. ஒவ்வொரு பக்கத்திலும் நிறமை பூசப்பட்டுள்ள ஒரு திண்ம மரக்குற்றி தரப்பட்டுள்ளது. அதனை முறிந்த கோடுகள் வழியே வெட்டி பல சிறிய மரக்குற்றிகள் பெறப்பட்டன. அதனை கொண்டு வினாவுக்கான விடையை தெரிவு செய்க. ஒரு பக்கத்தில் மாத்திரம் நிறமை பூசப்பட்டுள்ள எத்தனை சிறிய மரக்குற்றிகள் கிடைக்கும்? இந்த பக்கத்தில் பார்த்தோம்னா நிறமை பூசப்பட்டுள்ள எத்தனை சிறிய என்றால் இது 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 இதில் மட்டும் நான் ஒரு பக்கம் நிறம் பூசின மாதிரி வெட்டி எடுக்கலாம். இங்கே இதில் மட்டும் இங்கே ஒன்று ரெண்டு மூன்று, இந்த மூன்று இந்த மூன்று மாதிரி இங்கே கீழே இன்னொரு மூன்று இருக்கும், மொத்தம் ஆறு. இந்த மூன்று மாதிரி அங்கால இன்னொரு மூன்று இருக்கும், ஆறு. இந்த ஒன்று மாதிரி இங்கால இன்னொரு ஒன்று இருக்கும், மொத்தம் ரெண்டு. ஆறு மாதம் பன்னெண்டு, பன்னெண்டு ரெண்டு பதினாலு. சரியா? மனசால டக் டக்குன்னு இப்படி தொட்டு போட்டு ஆறு ஆறு ரெண்டுலாம் எழுதி இல்லை, டக் டக்குன்னு யோசிச்சு போட்டுகிட்டே இருக்கேன்.